நமஸ்காரம். எதெது வயதுக்கு தகுந்தா போலே நடந்து கொள்ள வேண்டும்? உடை, உணவு, உடற்பயிற்சி, வேலை நேரம், ஓய்வு நேரம், பேசும்போது பயன்படுத்தும் சொற்கள், பேச்சில் வேகம், கோபம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இவை அனைத்துமே வயதாக வயதாக மாறிக்கொண்டே இருக்கும். பள்ளி செல்லும் வயது, வேலைக்கு போன வயது, நடு வயது, வயதான பின், இப்படி என்ன பிரித்தாலும் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி மாறாவிட்டால்தான் தவறு. மாறுவது இயற்கை. இருபது வயசில் சாப்பிட்டது ஜெரிமானமானது நிச்சயமா எழுபதில் ஆகப்போவதில்லை. வைத்தியரிடத்தில் செல்லும் போதும் ஏதாவது தேய்மானம் இருக்கிறதானால் உங்கள் வயதுக்கேற்றது இருக்கிறது, வேற ஒன்றும் பெருசாக இல்லை என்றதை சேர்த்து சேர்த்தே எல்லாவற்றையும் சொல்லுவார். ஏஜ் ரிலேட்டட் அப்படின்னு சொல்லுவார்கள். இது அவரவர் வாழ்நாளில் வயதுக்கு தகுந்தா போலே மாறுவது. இப்போது நான் சொல்லப்போவது மூன்று நிலைகள். இது அநேகமாக வயதுக்கு தகுந்து மாறும். ஆனால் சிலரிடத்தில் வயதே ஆகவில்லை என்றாலும் இது மாறிவிடும். அது அறிவின் பால்பட்டது. வயதாகியிருந்தாலும் இது மாறாமலும் இருக்கலாம். அப்படி என்னவா இருக்கும்? பெருமானிடத்தில் போய் கையேந்தி எனக்கு இன்னது கொடு என்று பிரார்த்தனை வைக்கிறோம். அதிலேயே மூன்று நிலைகள் உள்ளன. பொதுவாக ஆச்சாரியர்களெல்லாம் என்ன சொல்லுவார்கள்? காமியமாக அவரிடத்தில் எதையும் கேட்காதே, எதற்கு பிரார்த்தனை, எதற்கு வேண்டுதல், அதெல்லாம் செய்யக்கூடாது. கோவிலுக்கு என்ன அவர் என்ன கொடுப்பார்னு எதிர்பார்த்தா போவது, அப்படி செய்யக்கூடாது இல்லையா என்றெல்லாம் சொல்லுவார்கள். உண்மை. ஆனா அந்த நிலை அடைவதற்கு நாள் பிடிக்கும்.
இளம் வயதாக இருக்கும்போது நல்ல கடவுள் நம்பிக்கை இருந்து விளையாட்டில் வெற்றி பெற வேண்டும்னு வேண்டிக் கொள்ளலாம். நிறைய மார்க் வரணுங்கிறதுக்காக பிரதட்சணம் பண்ணலாம். இப்படி பலதும் செய்வார்கள். அப்போது போய் அவரிடத்தில் நீ என்ன கேட்பது, அவர் என்ன கொடுப்பது, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி பார்த்தால் அது அவர்களுக்கு ஏற்புடையதாக இருக்காது. நான் அவரிடத்துல ஏன் கேட்கக்கூடாது, கேட்டதை கொடுக்கிறது தானே கடவுள் இருக்கிறார் என்று தான் பேச தோன்றும். அப்படி அவர் கொடுக்கும்போது கடவுள் நம்பிக்கை இன்னும் அதிகரிக்கும். இதெல்லாம் இளம் வயது. மெதுவே நாள்பட நாள்பட அப்படி புராணங்களை வாசிப்பார்கள், ஆன்மீக விஷயங்களை கேட்பார்கள். அப்ப என்ன உள்ளத்தில் படும் என்றால், நம்முடைய பெற்றவர்களிடத்தில் இதை கொடு அதை கொடுன்னு கேட்டு கேட்டா பெற்றோம். எனக்கு உடை கொடுத்ததோ உணவு கொடுத்ததோ பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பித்ததோ எல்லாமே அவர்களாகத்தானே செய்தார்கள். அதே போல பெருமான் நமக்கு இறைவன் தந்தை, அவரிடத்தில் நான் இது கொடு அது கொடுன்னு கேட்க வேண்டுமா? அப்படி கேட்டால் கூட என் அறிவு மட்டு, பெருசாக கேட்க கூட தெரியாது. அதனால் எனக்கு என்ன நல்லதோ அதை நீயே செய் என்று விட்டுவிட்டால் என்ன? அது ஏன் இதுதான் வேணும் அதுதான் வேணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், பதவி உயர்வு வேணும், வீடு கட்ட வேண்டும், இப்படி ஒவ்வொன்றாக கேட்க வேண்டுமா? ஆனா அதெல்லாம் கேட்டு முடித்த நாள் போயிருக்கும், அந்த வயது மாறி இருக்கும். இப்போது ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆகும்போது இனிமேல் அதெல்லாம் கேட்க வேண்டுமா? என்ன எனக்கு நல்லதோ அதை நீயே செய் என்று அவரிடத்தில் விட்டுவிட்டால் அது என்னை விட அவருக்கு நிறைய தெரியுமே, என் நன்மை அவருக்கு நன்றாக புரியும், அதனால் அவரே செய்யட்டும் என்று விடுவது இரண்டாவது நிலை. இன்னும் படிக்க படிக்க ஞானம் வளர வளர மூன்றாவது நிலைக்கு போவோம். அது என்ன, எனக்கு என்ன நல்லது வேணுமோ அதை செய்யின்னு நான் சொன்னால்தான் அவர் செய்வாரா? நான் சொல்லாமலே மாட்டாரா? அதனால் இந்த எந்த பிரார்த்தனையுமே வேண்டாம். உலகம் க்ஷேமமாக இருக்கட்டும், எல்லாரும் பல்லாண்டு பல்லாண்டாக இருக்கட்டும், நாடு சுபிக்ஷமாக இருக்க வேண்டும். பிரத்தியாருக்காக சொல்லி வைத்து விடுவோம், நமக்கென்று எதையும் கேட்கவே வேண்டாம், எனக்கு எது நல்லதோ அதை செய்யின்னு கூட ஞாபகப்படுத்த வேண்டாம், அவரே செய்வார். மேலும் எனக்கு இன்னும் தேவையும் இல்லை என்று எழுபது வயசுக்கு தோன்றுகிறது. அப்ப மூன்றாவது நிலை வேண்டுதல்.
முதல் நிலையில் எனக்கு வேண்டிய அந்தந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டேன். இரண்டாவது, எனக்கு எது நல்லதோ எது உயர்ந்ததோ அதை நீயே பார்த்து செய் என்று அவரிடம் விட்டேன். மூன்றாவது, அதையும் கேட்காமல் அது என்ன எனக்கு என்ன வேணுங்கிறது, எது நல்லதோ அதை செய்யின்னு அவருக்கு சொல்ல வேண்டுமா? சொல்லாமலே செய்து விடுகிறார். மேலும் இனி கேட்பதற்கு என்ன இருக்கிறது என்கிற நிலையை மூன்றாவதாக அடைகிறேன். இதில் நாம் எந்த நிலையிலும் இருக்கலாம். அது நம் அறிவின் முதிர்ச்சியை பற்றியது. இது எழுபது ஆகியும் முதல் நிலையில் இருப்பவர்களும் இருக்கலாம். இருபத்தைந்து வயதிலேயே மூன்றாவது நிலையை கடந்தவர்கள் கூட இருக்கலாம். ஆனால் இது வெறும் வயதின் பார்ப்பட்டதல்ல, அறிவின் பால்பட்டது, புரிதலின் பார்ப்பட்டது. இதைத்தான் நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாம் அவ்வளவு விளக்கமாக கூறியிருக்கிறார்கள். இது யாரும் சொல்லுவது ஒரு பக்கம் என்றால் அவரவர் வாழ்க்கையில் நாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். இந்த நிலை மாற்றம், புத்தி மாற்றம், அறிவின் முதிர்ச்சி இதெல்லாம் நாமே பார்த்திருப்போம். அதை நினைவு கூர்க.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.